வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிவாயாக. கும்ப ராசிக்காரர்களே, உங்களுக்கு விண்ணில் எழுதப்பட்ட அதிர்ஷ்டம் இப்போது பூமியில் இறங்குது. செல்வமழை, கோடிகளில் யோகம், ராஜபெருமை உங்களுக்கே உரியது. பொதுவாகவே கும்பம் ராசிக்காரர்கள் பிறந்தது உலகத்தை மாற்றும் எண்ணத்தோடு. அவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் சிந்தனையால் முன்னேறும், கனவுகளால் வளர்ந்திடும் ஒரு தனித்துவமான இனத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களின் மூளையில் எப்போதும் புதுமை நிறைந்திருக்கும். இது முடியாது என்ற வார்த்தை அவர்களின் அகராதியில் இருக்காது. மேலும் இவர்கள் சுதந்திரத்தையும் சுயமரியாதைகளையும் உயிராக நேசிப்பவர்கள். கும்பராசிக்காரர்கள் எப்போதும் மற்றவர்களைப் போல் நடக்க மாட்டார்கள். அவர்கள் தனிப்பட்ட வழி ஒன்றை தேடி கண்டுபிடிப்பார்கள். அதுதான் அவர்களின் வெற்றியின் ரகசியம். அவர்கள் தொடங்கும் வேலை எதுவாக இருந்தாலும் அதில் புதுமையும் பிரகாசமும் இருக்கும். அதேபோல் கும்பராசிக்காரர்கள் ஆழமான சிந்தனையாளர். அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் அறிவு கிணற்றாக ஒலிக்கும். சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்படுவார்கள். அவர்கள் பேசுவது எப்போதும் உண்மையுடனும் இருக்கும். இதனால் அவர்கள் சுற்றியுள்ளவர்களுக்கு வழிகாட்டியாக மாறுவார்கள். ஏனென்றால் மற்றவர்களுக்கு நம்பிக்கைகளையும் ஊக்கத்தையும் தரும் ஒரு ஆற்றல் கொண்டவர்கள். எவருக்கும் நியாயம் கிடைக்க வேண்டுமென்ற எண்ணம் இவர்களின் உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருக்கும். இதனால் இவர்கள் சமூகத்தில் தலைவர்களாக உயர்வார்கள். அதேபோல் கும்பராசிக்காரர்களின் மனம் பரந்தது. சிறிய விஷயங்களில் சிக்கிக்கொள்ள மாட்டார்கள். அவர்களின் சிந்தனை வானம் போல விரிவானது. அவர்கள் ஒவ்வொரு செயலிலும் நீண்ட நாள் பார்வை கொண்டு செயல்படுவார்கள். இதுவே அவர்களை மற்ற ராசிகளிலிருந்து தனித்துவப்படுத்தும். மொத்தத்தில் கும்பராசிக்காரர்கள் ஒரு சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் உலகத்தை மாற்றும் சிந்தனையாளர்கள், ஆர்வமிக்க போராட்ட வீரர்கள் மற்றும் புதிய யுகத்தின் வழிகாட்டிகள். அவர்களிடம் இருக்கும் ஆற்றல் ஒரு தலைமுறையை மாற்றும் சக்தி. அடுத்ததாக கும்பராசியின் அதிபதி கிரகம் சனி பகவான் ஆவார். ஆனால் இவர்களுக்கு ஆழமான ஆதிக்கம் செலுத்தும் இன்னொரு கிரகம் ராகு. புதுமை, சிந்தனை, மாற்றம், அறிவியல் மனப்பான்மை ஆகியவற்றை வழங்கும் கிரகம். இதனால் கும்பராசிக்காரர்கள் பிறருக்கு புலப்படாத யோசனைகள் கொண்டவர்களாக மாறுவார்கள். மேலும் சனி இவர்களுக்கு ஒழுக்கமும் பொறுமையும் கற்பிப்பார். எதையும் திட்டமிட்டு செய்யும் பழக்கத்தையும் சோதனைகளின் வழியே வளர கற்றுக்கொள்வதையும் சனி தருவார். ராகு அவர்களுக்குள் புதுமை, அறிவியல் பார்வை மற்றும் தனித்துவமான சிந்தனை ஊற்றாக வைப்பார். இந்த இரு கிரகங்களின் கூட்டணிதான் கும்பராசிக்காரர்களின் ரகசிய வலிமை. அதேபோல் சனி இவர்களுக்கு கடின உழைப்பின் பலனை தாமதமாக அளிப்பார். ஆனால் அளிக்கும் போது அது நிலைத்த வெற்றி ஆகும். அவர்களின் ஒவ்வொரு முயற்சியும் காலத்தோடு வலுப்பெற்று சமூகத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ராகு இவர்களிடம் எப்போதும் புதிய யோசனைகளை தூண்டும். இதனால் அவர்கள் சாதாரணமில்லாத முடிவுகளை எடுக்கிறார்கள். ஆனால் அவைகள் பெரும்பாலும் வெற்றிகரமாக முடியும். ஏனென்றால் குரு கும்பராசியில் அமைந்திருந்தால் அந்த நபர் ஒரு அறிவாளி, ஆசிரியர், வழிகாட்டி மற்றும் சமுதாய மாற்ற சக்தியாக மாறுவார். அவர்களின் பேச்சில் ஒரு காந்தம் இருக்கும். அவர்கள் சொல்வதை மக்கள் பின்பற்றுவார்கள்.
மேலும் சூரியன், சந்திரன் மற்றும் புதன் இவர்களின் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் கும்பராசிக்காரர்கள் பல துறைகளில் பிரபலமாக மாறுவார்கள். கல்வி, அரசியல், கலை, விஞ்ஞானம், தொழில்நுட்பம் எந்த துறையிலும் சிறப்பாக செயல்படுவார்கள். அது மட்டுமில்லாமல் மொத்தத்தில் கும்பராசிக்காரர்களின் கிரக நிலைகள் அவர்களுக்குள் ஒரு அற்புதமான சக்தியை உருவாக்கும். சனி அவர்களுக்கு அமைதிகளையும் மன வலிமைகளையும் தருகிறார். ராகு அவர்களுக்கு புதுமைகளையும் சிந்தனைகளையும் தருகிறார். இந்த இரு சக்திகளும் சேர்ந்தால் அவர்கள் செய்யும் செயல்கள் காலத்தை மீறும் சாதனைகளாக மாறும். அதிலும் முக்கியமாக கும்பராசிக்காரர்கள் மேலதிகாரிகள் விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நீண்ட நாள் நண்பர்களை அழைத்து பேசுவது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உறவு முறையில் உங்களுடைய கஷ்ட காலத்தில் யார் உங்களுடன் இருந்தார்களோ அவர்களை தேடி சென்று பேசுவது, சந்திப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். துணைவியின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வழுக்கலான இடங்களில், உயரமான இடங்களில் செல்லும் போது, வண்டி வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த கவனத்துடன் இருக்குமாறு உங்கள் துணைவியிடம் கூறுவது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலதிகாரிகள் உங்களை குறிவைக்க ஆரம்பிப்பார்கள். நீங்கள் கேட்காமலே உங்களுக்கு இடமாற்றம் கொடுப்பார்கள். மெமோ கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பாதிப்பு வரும் என்பதால் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு உணவளித்து வருவது எல்லா விதமான சங்கடங்களும் பெற்றோர் பெரியோர்களிடமிருந்து வந்த சங்கடங்களும் பரிபூரணமாக நீங்கும். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் தீரும். கையெழுத்திடுவதற்கு முன்பு படித்து பார்த்துவிட்டு கையெழுத்து போடுவது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லையென்றால் பெரிய பாதிப்புகளை சந்திக்க நேரிடும். வார்த்தைகளில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். காது, மூக்கு, தொண்டை வலி, தலைவலி சம்பந்தப்பட்ட விஷயங்களில், தோல்வலி சம்பந்தப்பட்ட பாதிப்புகளில் உரிய மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும். தேவையில்லாத மருந்துகளை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. சட்டத்திற்கு புறம்பானவர்களின் நிழல் அண்டாமல் இருப்பதும் யோக பலத்தையும் நம்பிக்கைகளையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வார்த்தைகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கையெழுத்து போடும் விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தும். திங்கட்கிழமை தோறும் பெருமாள் தாயார் வழிபாடு செய்வது அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முதலில் விநாயகரை கும்பிட்டுவிட்டு மற்ற தெய்வங்களை கும்பிடுவது நல்ல பலன்களை கொடுக்கும். அதேபோல் ஒன்பது கிரகங்களில் மிக முக்கியமான கிரகம் சனி. இந்த கிரகம் மெதுவாக நகரும். இந்த கிரகம் எப்படி நகர்ந்தாலும் அது மக்களின் வாழ்க்கையை ஏதோ ஒரு வகையில் தொடர்ந்து பாதிக்கிறது. இந்த அக்டோபர் மாதங்களில் சனி வளைந்த பாதையிலிருந்து நேரான பாதைக்கு மாறப்போகிறது. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் ராஜயோகத்தை உருவாக்கும். நகைகள், வீடுகள் மற்றும் நிலம் வாங்க வாய்ப்பு கிடைக்கும். எந்த ராசிக்காரர்களுக்கு சனியின் அருள் கிடைக்கப் போகிறது என்றால் அதில் கும்பராசியும் ஒன்று. சனியின் சஞ்சாரம் மிகவும் மெதுவாக இருக்கும். இந்த கிரகம் இரண்டரை ஆண்டுகள் ஒரே ராசியில் இருக்கும். இந்த மாதங்களில் சனி தனது வக்ர பாதையை விட்டு சரியான திசையில் பயணிக்கும். இது மகரம், கும்பம் மற்றும் துலாம் ராசிகளின் தோஷங்களை நீக்கும். அவர்களுக்கு ராஜயோகம் தொடங்கும். அனைத்து வகையான செல்வங்களும் கிடைக்கும்.
இதில் கும்பராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியின் பிடியிலிருந்து விடுதலை கிடைக்கும். அவர்களின் அஷ்டம சனி பகுதி இந்த மாதத்தில் முடிவடையும். இந்த நேரங்களில் நகைகள், வீடு மற்றும் நிலம் வாங்கும் வாய்ப்புகள் அவர்களுக்கு உண்டு. நிதி ஆதாயங்களும் அதிகமாக இருக்கும். வேலையில் பதவி உயர்வு பெறுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. குடும்பத்தில் மோதல்கள் பெருமளவில் குறையும். அதாவது கும்பராசிக்கு சனி சொந்த ராசியில் அஷ்டம சனி தந்து மார்ச் வரை கடன், உடல் நோய், இழப்புகளை ஏற்படுத்தினார். மீன பெயர்ச்சியால் இது முடிவடைந்து அக்டோபர் மாதம் வக்ர நிவர்த்தியில் இழந்தவை தேடி வரும் காலம். குறிப்பாக செல்வம், நகை, வீடு, நிலம் வாங்கும் வாய்ப்பு. பதினோராவது வீடு பலமானால் திடீர் பணம் லாபம். அக்டோபர் டிசம்பர் மனைத்தொழில் சிறப்பு. தொழில் புதிய பணியிடம், பதவி உயர்வு, விரய சனி முடிந்து சுதந்திர வாழ்க்கை. குடும்பம் சண்டை சச்சரவுகள் விலகி ஒற்றுமை, கல்யாண கனவுகள் நிறைவேறும். அக்டோபர் சிறப்பு. வக்ரம் முடிவடையும் காலத்தில் பயணங்கள் நன்மை தரும். வெளிநாட்டு வாழ்க்கை, வியாபாரம் சாத்தியம். இதற்கான பரிகாரம் சனிக்கிழமை தோறும் கருப்பு உள்ளங்கி தரித்து சனைச்சர பஞ்சாங்கம் படியுங்கள். விநாயகர், ஆஞ்சநேயர் பூஜை தோஷம் நெருங்காது. மேலும் இனிவரும் மாதங்களில் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் மாற்றங்கள், நன்மைகள், தெய்வ வழிபாடுகள் குறித்து பார்க்கலாம். அதாவது கும்பராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் கிரக சஞ்சாரம் நடந்தது. சனியின் வக்ர பார்வை நடைபெற்றது. உங்கள் வீட்டில் அல்லது சுற்று வட்டாரத்தில் கண்டிப்பாக ஒரு விபத்து நடந்திருக்கும். எலும்புகள் உடைவது, எலும்புகள் நகர்வது, வீட்டில் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படுவது, தேவையில்லாத பழிச்சுமை ஏற்படுவது, அரசாங்கத்தால் தண்டிக்கப்படுவது போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. எங்கு சென்றாலும் கவனமாக செல்வது நல்லது. எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சண்டை போட்டுதான் நடக்கும். இதனால் அனைத்திலும் கவனமாக இருப்பதும் நல்லது. ஆரோக்கியம் உங்களுக்கு சாதகமாக இருப்பது சோம்பலாகவும் தள்ளி போடும் மனப்பான்மையும் உண்டாகும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பதும் நல்லது. இந்த காலகட்டங்களில் தெரியாத மனிதர்களின் தொடர்புகளை தவிர்த்து கொள்வதும் நல்லது. தேவையில்லாத பழக்க வழக்கத்தை தவிர்ப்பதும் நல்லது. இரவு நேரங்களில் வண்டிகளை வேகமாக ஓட்டுவது போன்றவற்றை தவிர்ப்பதும் நல்லது. இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக இல்லை. இதனால் மிகுந்த எச்சரிக்கையாக கூட இருக்கலாம். முதுகெலும்பில் பாதிப்பு, லஞ்சம் கொடுப்பது, பண விஷயங்களில் பாதிப்பு, பணம் கொடுத்து மாட்டுவது, பண விஷயத்தில் சிக்குவது போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வீட்டில் பெரியவர்களின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வதும் நல்லது. கண், முதுகு தண்டுவட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பெரிதாக இல்லை என்றாலும் சிறிதளவாவது பிரச்சனைகள் வரும். உடம்பு சூடாகாமல் பார்த்து கொள்வதும் நல்லது. பொறுமையாக இருந்தால் எல்லா விஷயங்களும் நடக்கும். ஒரு விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் அதை செய்ய முடியாது என்று சொல்லிவிடுவதும் நல்லது. இல்லை என்றால் பிரச்சனைகளில் சிக்கும் நிலை ஏற்படும். ராசி லக்கணத்தில் ராகு லக்கணத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் இடத்தில் சனி வக்கரமாக இருக்கிறார். இதனால் சில பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இதற்கான பரிகாரம் பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்க செம்பு பாத்திரத்தில் உளுந்து தச்சனை வைத்து அருகில் இருக்கும் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று கொண்டு உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய தோஷங்கள் அனைத்தும் விலகும். ஏனென்றால் பிடிவாதம் என்பது எல்லோரிடமும் ஒரு அளவுக்கு இருக்கும் குணம். சில சமயங்களில் அது வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு உதவலாம். சில வேளைகளில் அது சிக்கல்களையும் உருவாக்கும். ஜோதிட கணிப்பின்படி சில ராசிக்காரர்கள் பிறவியிலேயே அதிகமாக பிடிவாத குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் தங்களின் முடிவை மாற்றாமல் உறுதியாக நிற்பது இவர்களின் சிறப்பு. இதனால் நல்ல பலன்களும் கிடைக்கலாம். சில நேரங்களில் பிரச்சனைகளும் தோன்றலாம். அதில் கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. கும்பராசிக்காரர்கள் தங்கள் சுய நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு வாழ்பவர்கள். அவர்கள் தங்கள் கனவுகள் மற்றும் இலக்குகளில் மட்டுமே கவனம் செலுத்துவார்கள். பிறர் என்ன சொல்கிறார்கள் என்பது இவர்களுக்கு பெரிதாக பொருட்டல்ல. தங்கள் நம்பிக்கையில் உறுதியுடன் நிற்பவர்கள். பிறர் கருத்தை ஏற்கவும் தங்கள் கருத்தை திணிக்கவும் மாட்டார்கள். அதேபோல் அடுத்தடுத்து கிரக நிலைகள் மாற்றத்தால் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உத்தியோகம் தொழிலில் அற்புதமாக இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், கல்வி எல்லாவற்றிலும் அமோகமான பலன்கள் கிடைக்கும். உத்தியோகம் தொழிலில் இருந்த தடைகள் நீங்கி ஏற்றம் காணப்படும். குழந்தைகளின் கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். இழுபறியாக இருந்த விஷயங்கள் கூட எல்லாமே நிறைவேறும். மனதில் நினைத்த காரியங்கள் படிப்படியாக நிறைவேறும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற முயற்சிகளில் நல்ல செய்தி கிடைக்கும். குடும்பத்தில் புதிய உறுப்பினர்களின் ஆதரவும் கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. இந்த மாதம் உள்ளூர், வெளிமாநில, வெளிநாடு பயணங்களால் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். மேலும் தொழிலில் இருந்த சிக்கல்கள் விலகி தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். உங்கள் மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். உங்களின் பேச்சுக்கு மதிப்பு கூடும். சமூகத்தில் உங்களின் செல்வாக்கு, அந்தஸ்து அதிகரிக்கும். தொழிலில் நீண்ட காலமாக திட்டமிட்ட காரியங்களை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகளும் கைகூடி வரும். வாழ்க்கை துணை, கால், பாதம், மூட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். வழுக்கி விழுவதற்கான அபாயம் உள்ளது. எனவே நடக்கும் போது மிகவும் கவனத்துடன் இருப்பதை உறுதி செய்யுங்கள். சிறு பிரச்சனையாக இருந்தாலும் அலட்சியம் காட்டாமல் உடனடியாக மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது அவசியம். வளர்ப்பு பிராணிகள், விஷப்பூச்சிகள் ஆகியவற்றிடமும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிறு, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நவக்கிரகங்கள் வழிபாடு நல்ல பலன்களை கொடுக்கும். சூரிய பகவானுக்கு விளக்கு ஏற்றி வழிபடுவதன் மூலம் தடைகள் விலகி அதிர்ஷ்டங்கள் கூடும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது கும்பராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்டங்கள், யோகங்கள், வளமான வாழ்க்கை பாதை. கும்பராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம் சாதாரணமானது அல்ல. அது சாமர்த்தியத்தின் கையில் பிறந்த அதிர்ஷ்டம். இவர்கள் எதையும் எளிதில் பெற மாட்டார்கள். ஆனால் ஒரு முறை பெற ஆரம்பித்து விட்டால் பின்னர் அவர்களை நிறுத்த முடியாது. சனி அவர்களின் பொறுமைகளையும் ராகு அவர்களின் புதுமைகளையும் இணைத்து தாமதமான ஆனால் உறுதியான அதிர்ஷ்டம் அளிக்கிறார். ஏனென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் சில கட்டங்கள் பழுது போல் தோன்றினாலும் அவை உண்மையில் அதிர்ஷ்டம் உருவாகும் பரிசோதனை எனலாம். சனி அவர்களை சோதித்து வலிமையாக்கி வெற்றிக்கு தள்ளுகிறார். அவர்கள் எப்போதும் தங்கள் முயற்சியால் அதிர்ஷ்டத்தை உருவாக்குபவர்கள். அவர்களுக்கு சனி யோகமும் ராகு யோகமும் ஒன்றாக சேரும்போது அந்த நேரம் மகத்தான வெற்றியின் கதவு திறக்கும். புதிய தொழில் தொடங்குதல், வெளிநாட்டு வாய்ப்புகள் அல்லது பிரபலமான சமூக சாதனை இவை அனைத்தும் அந்த காலத்தில் நடக்கும். குறிப்பாக இருபத்தொம்போது, முப்பத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டு மற்றும் ஐம்பத்தோரு வயது இவர்களுக்கு அதிர்ஷ்ட மாற்றங்களை அளிக்கும் முக்கியமான ஆண்டுகள். ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் பிறருக்கு உதவ விரும்பும் மனம் கொண்டவர்கள். இந்த கருணை உணர்வே இவர்களின் மிகப்பெரிய அதிர்ஷ்ட சக்தி. அனுபவங்கள் மூலம் உயர்வு என்பது இவர்களின் வாழ்க்கை மந்திரம். ஒருவர் மீது நம்பிக்கை வைத்து அன்புடன் நடந்து கொண்டால் அந்த நபரே இவர்களின் அதிர்ஷ்ட நாயகனாக மாறுவார். அதிர்ஷ்டத்தின் ரகசியம் இவர்களிடம் காலம், கற்றல் மற்றும் கற்பனை என்றும் மூன்றிலும் உள்ளது. அவர்கள் தங்கள் கனவுகளை நடைமுறைக்கு கொண்டு வருவது எப்படி என்று அறிவார்கள். எந்த சூழ்நிலையிலும் அதிர்ஷ்டத்தை பிடிக்கும் திறமை இவர்களிடம் இருக்கிறது. அதுவே இவர்களை மற்ற ராசிகளிலிருந்து வேறுபடுத்துகிறது. அதிலும் முக்கியமாக கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் இரண்டாம் பாதி மிகவும் பளபளப்பானதாகவும் அந்த காலத்தில் இவர்களின் கடின உழைப்பும் பொறுமையும் பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். பல ஆண்டுகளாக காத்திருந்த கனவுகள் நிஜமாக மாறும். சனி அவர்களுடைய உழைப்பை சோதித்தாலும் இறுதியில் பெருமை கொடுப்பார். ஏனென்றால் கும்பராசிக்காரர்களின் எதிர்காலம் என்பது அசாதாரண வெற்றிகளும் உலகம் பாராட்டும் சாதனைகளும் நிறைந்தது. அவர்களின் வாழ்க்கை ஒரு சாதாரண பாதையில் அல்ல, அது மாற்றத்தை உருவாக்கும் பாதையில் இருக்கும். எதிர்காலத்தில் இவர்கள் புதிய கண்டுபிடிப்புகள், சமூக மாற்றங்கள் அல்லது தொழில்நுட்ப வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றுவார்கள். மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரை கும்பராசிக்காரர்களுக்கு சனி, குரு, ராகு ஆகிய கிரகங்கள் மிக முக்கியமான நிலைத்திருக்கும். இந்த காலகட்டம் அவர்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. சிலருக்கு வெளிநாட்டு பயணம், சிலருக்கு தொழில் விரிவாக்கம், சிலருக்கு ஆன்மீக வளர்ச்சி, இவை அனைத்தும் அடுத்த சில ஆண்டுகளில் சாத்தியமாகும். மேலும் எதிர்காலத்தில் இவர்களுடைய சிந்தனை சக்தி உலகத்தை மாற செய்யும் அளவுக்கு வலிமையாகும். இவர்கள் யோசிப்பது நாளைய தலைமுறையை பின்பற்றுவது என்பது உண்மையாகும். தொழில்நுட்பம், சமூக ஊடகம், கல்வி, ஆராய்ச்சி போன்ற துறைகளில் இவர்களின் தாக்கம் அதிகரிக்கும். அடுத்த பத்து ஆண்டுகளில் கும்பராசிக்காரர்கள் தங்கள் பெயரால் நிறுவனம் உருவாக்குதல், சனி பிரமாண்டமாறுதல் அல்லது உலகளாவிய அங்கீகாரம் பெறுதல் போன்ற பெரும் நிகழ்வுகளை சந்திப்பார்கள். இவர்களின் உழைப்பும் நேர்மையும் புதுமை சிந்தனையும் அவர்கள் சாதாரண மனிதர்களிடமிருந்து சிறந்த தலைவராக உயர்த்தும். அவர்களுடைய எதிர்காலத்தில் சமாதானமும் ஆனந்தமும் சேர்ந்திருக்கும். சிறந்த வாழ்க்கை முறை, மன அமைதி, குடும்ப மகிழ்ச்சி அனைத்தும் ஒரே நேரத்தில் கைகூடும். கடந்த காலம் கொடுத்த பாடங்கள் இவர்களுக்கு ஒரு ஆழமான ஞானமாக மாறும். அதனால்தான் இவர்களின் எதிர்காலம் நம்பிக்கையின் ஒளி என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. எதிர்காலங்களில் கும்பராசிக்காரர்கள் சமூகத்தில் பெருமை சேர்க்கும் மனிதர்களாக விளங்குவார்கள்.
அவர்கள் தொடும் துறையில் வெற்றியின் தடம் பதியும். சனி அவர்களுக்கு வலிமைகளையும் குரு ஆசீர்வாதமும் இணைந்தால் அவர்களின் வாழ்க்கை ஒரு புராண கதை போல மாறும். சவால்களிலிருந்து வெற்றிக்கு பயணம். அது மட்டுமில்லாமல் கும்ப ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை என்பது தனி அடையாளம் கொண்ட ஒரு பயணம். இவர்கள் ஒருபோதும் கூட்டத்தில் கலந்து போக மாட்டார்கள். மாறாக கூட்டத்தை வழிநடத்துவார்கள். புதிய யோசனைகள், கண்டுபிடிப்பு திறன், தொழில்நுட்ப அறிவு ஆகியவற்றை இவர்களின் முக்கிய ஆற்றல்கள். அதனால்தான் கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலும் இன்ஜினியரிங், அறிவியல், டிஜிட்டல் துறை, மீடியா, ஆராய்ச்சி மற்றும் ஆலோசனை போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் ஒரே தொழிலில் நீண்ட காலம் நின்றுவிட மாட்டார்கள். ஏனென்றால் இவர்களின் மனம் எப்போதும் புதிதை தேடும். மாற்றம்தான் முன்னேற்றத்தின் அடிப்படை என்ற நம்பிக்கையுடன் வாழ்வார்கள். ஒரு கும்பராசிக்காரர் எந்த துறையில் சென்றாலும் அந்த துறையில் புதிய முறை, புதுமை மற்றும் சிந்தனையின் தீபம் ஏற்றுவார்கள். வணிகத்தில் ஈடுபட்டால் இவர்களுடைய யோசனை சந்தையில் புதிய அலையை கிளப்பும். தொழில்நுட்ப சார்ந்த ஸ்டார்ட் அப்புகள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், பசுமை ஆற்றல், கல்வி டெக் அல்லது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் இவர்களுக்கான வாய்ப்புகள் மிகுந்தது. அவர்களுடைய கணக்கில் ஒரே ஒரு யோசனை பல கோடி மதிப்பை உருவாக்கும். மேலும் கும்பராசிக்காரர்கள் தொழிலில் மட்டுமல்ல, பணியிட கலாச்சாரத்திலும் முன்னேற்றத்தின் தூதுவர்கள். அவர்கள் உடன் பணியாற்றும் குழுவினர் ஊக்கம் பெறுவார்கள். இவர்களின் நேர்மையான நடத்தை, தரமான முடிவுகள் மற்றும் புதிய பார்வை மேலதிகாரிகளிடம் பெரும் நம்பிக்கை அளிக்கும். வெற்றிக்கு இவர்களிடம் ஒரு ரகசிய விதி உள்ளது. நேரம் பிடிக்கும், ஆனால் முடிவுகள் பிரமாண்டமாக இருக்கும். அவசர்கள் அவசரப்பட மாட்டார்கள். தங்கள் முயற்சிகளை சரியான நேரத்தில் வெளிப்படுத்துவார்கள். சனி அவர்களுக்கு தரும் கட்டுப்பாடும் ராகு தரும் கற்பனையும் இணைந்து அவர்களின் தொழில் வாழ்க்கையை உயரத்தின் உச்சிக்கே கொண்டு சேர்க்கும். மேலும் அவர்களின் வாழ்க்கை முறை எப்போதும் தனி ஸ்டைல் கொண்டது. எளிமையான தோற்றத்திலேயே அறிவின் பிரகாசம் தெரியும். அவர்களின் வாழ்வில் ஆன்மீகம், அறிவியல், சமூக சேவை மூன்றும் இணைந்திருக்கும். இது அவர்களை மன அமைதியுடன் கூடிய வெற்றியாளர்களாக மாற்றும். குறிப்பாக முக்கிய கிரகங்கள் அனைத்துமே கும்பராசிக்கு சாதகமற்ற நிலையில் இருப்பதால் புதிய விஷயங்கள் எதையுமே இந்த மாதம் முயற்சிக்க வேண்டாம். திட்டமிட்டு செயல்பட்டால் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பலன்கள் கிடைக்காது. இந்த மாதம் கும்பராசியினருக்கு எப்படி இருக்கும், எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், வேலை மாற்றம், தொழில், குடும்ப வாழ்க்கை பற்றி பார்க்கலாம். அதாவது இனம் புரியாத மனக்குழப்பம் ஏற்படும், கவலைகள் ஏற்படலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உங்களுக்கு வீண் பழி அல்லது பிரச்சனைகள் ஏற்படும் சாத்தியம் இருக்கிறது என்பதால் உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருப்பதும் நல்லது. பயணம் செல்லும் பொழுதும் வாகனங்கள் ஓட்டும் பொழுதும் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாகன செலவுகள், பழுதுபார்ப்பு செலவுகள் போன்றவை திடீரென்று உங்கள் வரவு செலவு திட்டத்தை பாதிக்கலாம். இருந்தாலும் சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய பின்னடைவுகள் மற்றும் பற்றாக்குறையை போக்க உதவும். திடீர் வருமானம் கிடைக்கும். வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும்.
கும்பராசியினருக்கு இடமாற்றம் அல்லது விடமாற்றம், வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய சாத்தியம் உள்ளது. நிலம் வாங்குவது, புதிய புதிய வீடுகள் வாங்குவதை கூட குறித்து யோசனைகள் தோன்றும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது குடும்பத்தில் இருக்கும் மூத்தவர்களை அல்லது அனுபவம் மிக்கவர்களை கலந்து ஆலோசித்து எடுப்பதும் நல்லது. ஏனென்றால் கடன் பிரச்சனையில் சிக்கிவிடும் என்பதால் அவர்களிடம் ஆலோசனை பெறுவது மிக மிக நல்லது. அவசர அவசரமாக குடும்ப விஷயங்களில் எந்த முடிவெடுத்தாலும் அது சிக்கலாக முடியும். பலருக்கும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வீண் செலவுகள் மற்றும் கவலைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் வீண் விவாதங்கள் அல்லது வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பதால் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருப்பதும் மிகவும் நல்லது. மாதத்தின் இறுதியில் இந்த சூழல் அனைத்துமே சாதகமாக மாறி குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். உறவுகள் மத்தியில் இணக்கம் அதிகரிக்கும். பணவரவு சீராக இருக்கும். தொழில், வேலை மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. உங்களுடைய திட்டங்கள் உடனடியாக கை கொடுக்காமல் போனாலும் அடுத்தடுத்த நாட்களில் சாதகமான மாற்றங்களை கண்கூடாக காண்பீர்கள். எதிர்பார்ப்பதற்கும் இடமாற்றம் அல்லது வேலை மாற்றம் அல்லது புதிய வேலைவாய்ப்பு போன்றவை மாதத்தின் இறுதியில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் யாரையும் நம்பி முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். நீண்ட மாதங்களாக பிரச்சனையாக இருந்த வராமல் இருந்த தொகை, தொழில் ரீதியான சிக்கல்கள் உள்ளிட்டவை நீங்கி இந்த மாதத்தின் கடைசி வாரத்திலேயே தொழில் வளர்ச்சியை காண்பீர்கள். எல்லா விஷயங்களுமே கூடுதல் முயற்சிகள் மற்றும் கடினமாக உழைத்த பிறகுதான் அதற்கான பலன்களும் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடக்கம் முதல் பல விஷயங்களில் சின்ன சின்னதாக நெருக்கடிகள், முயற்சிகளுக்கு உடனடியாக பலன் கிடைக்காமல் போவது, வீண் விடயங்கள், வாக்குவாதங்கள் போன்றவை ஏற்படலாம். மாதத்தின் இறுதியில் சூழல் அனைத்துமே உங்களுக்கு அனுகூலமாக மாறி மாதம் முழுவதும் உங்களுடைய முயற்சிகள் மற்றும் திட்டங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றிகள் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கும்பராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை என்பது புத்திசாலித்தனமும் உணர்ச்சியுடனும் கலந்த ஒரு அற்புத கலவை. இவர்கள் ஒருவரை காதலிக்கும் போது வெளிப்படையாக காட்ட மாட்டார்கள், ஆனால் மனதில் ஆழமாக உணர்வார்கள். இவர்களின் காதல் செயல்களில் தெரியும், சொல்லாவிடில் அல்ல. நம்பிக்கை, மரியாதை மற்றும் புரிதல் இதுவே இவர்களின் உறவின் மூன்று தூண்கள். கும்பராசிக்காரர்கள் சுதந்திரத்தையும் தனித்துவத்தையும் மதிப்பார்கள். ஆனால் இவர்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை தேவை. அவர்களின் கனவுகளை புரிந்து கொள்ளும், ஆனால் கட்டுப்படுத்தாதவர். இவர்களுடைய காதல் மிதமான தீ போல வெளியில் அமைதியாக தெரிந்தாலும் உள்ளே ஆழமாக தெரியும். மேலும் ஒருமுறை இவர்களிடம் காதல் நுழைந்துவிட்டால் அவர்கள் முழுமையாக அந்த உறவுக்கே அர்ப்பணிக்கிறார்கள். தங்கள் துணைவியுடன் உங்கள் துணைவின் கனவுகளை உங்களுடையதாக நினைத்து நிறைவேற்ற முயல்வார்கள். அன்பு மட்டுமல்ல, ஊக்கம், வழிகாட்டல் மற்றும் நம்பிக்கை இதையெல்லாம் ஒரே நேரத்தில் அளிக்கக்கூடிய காதலர்கள் இவர்கள்தான். கும்பராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை சீராகவும் அமைதியாகவும் இருக்கும்.
குடும்பத்தில் சண்டைகள் வந்தாலும் அவர்கள் புத்திசாலித்தனமாக சமாதானம் செய்வார்கள். சனி இவர்களுக்கு பொறுமைகளையும் சமூகத்தையும் கற்றுக் கொடுப்பதால் குடும்பத்தில் அமைதியை நிலைநிறுத்துவார்கள். இவர்கள் பெற்றோராக மாறும் போது மிகுந்த அன்பும் அறிவும் கலந்தவர்களாக இருப்பார்கள். தங்கள் குழந்தைகளுக்கு சுதந்திரம் கொடுத்து அவர்களின் திறமையை வெளிக்கொணர வழிகாட்டுவார்கள். குடும்பத்தில் இவர்கள் மன அமைதியின் மையம். காதல் மற்றும் உறவுகளில் இவர்களுக்கு வரும் சவால்கள் பெரும்பாலும் புரிதல்மின்மையால் இருக்கும். ஆனால் ஒரு முறை உண்மையை பகிர்ந்தால் உறவு மேலும் வலுவாகும். இவர்களின் வாழ்க்கை துணை இவர்களின் சிந்தனையின் ஆழத்தையும் மனதின் நெகிழ்வையும் புரிந்து கொண்டால் அந்த உறவு ஆயுள் வரை நீடிக்கும். அதேபோல் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு சாதாரணமான பாதை அல்ல. அவர்கள் பிறப்பிலிருந்தே அதிர்ஷ்டம் தாமதமாக வரும், ஆனால் பெருமையாக வரும் என்ற விதியில் பிறந்தவர்கள். இவர்களின் அதிர்ஷ்டம் எப்போதும் சோதனைகளின் வழியே உருவாகும். ஆனால் ஒருமுறை அதிர்ஷ்டம் அவர்களுடைய பக்கம் திரும்பியதும் அதனை நிறுத்துவது சாத்தியமில்லை. சனி இவர்களின் அதிபதி என்பதால் அதிர்ஷ்டத்தை உருவாக்கும் வலிமை இவர்களிடமே உள்ளது. பிற ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் வெளியிலிருந்து வரும். ஆனால் கும்பராசிக்காரர்கள் தாங்களே தங்கள் அதிர்ஷ்டத்தை உருவாக்குவார்கள். கடின உழைப்பும் மன உறுதியும் இவர்களுடைய முக்கிய ஆபரணங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாற்றத்தை கொடுக்கப் போகிறது. இந்த யோகம் இருக்கும் போது இவர்களுக்கு எதிர்பாராத உயர்வுகள் கிடைக்கும். ஒரு சிறிய யோசனை பெரிய தொழிலாக மாறும். ஒரு பழைய அறிமுகம் பெரிய வாய்ப்பாக மாறும். ராகு அவர்களின் வாழ்க்கையில் புதுமையை, வெளிநாட்டு அதிர்ஷ்டத்தை மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியை கொண்டு வரும். ஏனென்றால் குரு பார்வை கும்பராசியில் விழும்போது அதிர்ஷ்டம் நெருங்கும் வேகம் அதிகரிக்கும். அந்த காலத்தில் இவர்களுக்கு பணவரவுகள், புதிய வீடு, வாகனம் மற்றும் மரியாதை கிடைக்கும். குறிப்பாக கல்வி, ஆன்மீகம், அரசியல், கலை, சமூக சேவை போன்ற துறைகளில் இவர்களுக்கு மகத்தான புகழ் கிடைக்கும். ஏனென்றால் சனி யோகமும் குரு யோகமும் சேரும் பொழுது கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு புதிய அத்தியாயத்தை பெறும். அந்த நேரங்களில் அவர்கள் கடந்த காலங்களில் உழைத்ததற்கான முழுமையான பலன்களை பெறுவார்கள். சனி அவர்களை வலிமையாக்கி தயாராக வைத்திருப்பார்கள். குரு அதற்கான வாய்ப்பை வழங்குவார். இதுவே அவர்களின் வாழ்க்கையை உயர்வின் உச்சிக்கு கொண்டு செல்லும் பரமயோகம். மேலும் சந்திர குரு யோகம் இவர்களின் மனதில் தெளிவை, நம்பிக்கைகளை மற்றும் நிதி அதிர்ஷ்டத்தை வழங்கும். இவர்களுக்கு எதிர்பாராத முதலீட்டு லாபங்கள், பங்கு சந்தை வளர்ச்சி அல்லது அரசு வழியாக வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த யோகம் ஏற்பட்டால் இவர்களின் வாழ்க்கையில் ஒளி ஒளிரும். ஏனென்றால் சுக்கிரன் கும்பராசியில் அமைந்தால் இவர்களின் வாழ்க்கை அழகும் ஆடம்பரமும் நிறைந்ததாக மாறும். அவர்களுக்கு கலைத்திறமைகள் வெளிப்படும். புகழ் பெறும் வாய்ப்புகள் உருவாகும். காதல் வாழ்க்கையிலும் அதிர்ஷ்டம் சேரும். இந்த நேரங்களில் அவர்களுடைய குரல், எழுத்து அல்லது படைப்பாற்றல் உலகில் பிரபலமாகும். அது மட்டுமில்லாமல் புதன் நல்ல நிலையில் இருந்தால் இவர்களுக்கு பேச்சாற்றல் யோகம் கிடைக்கும். எந்த இடங்களிலும் பேசுவதன் மூலம் வாய்ப்பை உருவாக்குவார்கள். இவர்களின் வாக்கால் பிறர் ஈர்க்கப்படுவார்கள். வணிகம், மீடியா, கல்வி, பேச்சு, ஆலோசனை இந்த துறைகளில் இவர்களுக்கு பெரும் அதிர்ஷ்டம் இருக்கிறது. கேது இவர்களின் ஆன்மீக அதிர்ஷ்டத்தை திறக்கும். கேது இவர்களுக்கு சுய பரிசோதனை உணர்வையும் ஆன்மீக ஞானத்தையும் தருவார். அந்த நேரங்களில் இவர்களின் வாழ்க்கையில் ஆழமான புரிதல், மன அமைதி மற்றும் நம்பிக்கைகளின் புதிய ஒளி தோன்றும். மொத்தத்தில் கும்பராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் என்பது வெளி உதவி அல்ல, அது அவர்களின் உள்ளிருந்து எழும் சக்தி. கடின உழைப்பு, புதுமை, பொறுமை மற்றும் நேர்மையான எண்ணங்கள் இவர்களின் அதிர்ஷ்டத்தின் நான்கு தூண்கள். அவர்கள் ஒருமுறை நான் சாதிக்க வேண்டும் என்று முடிவு செய்தால் அதிர்ஷ்டமே அவர்களுக்கு வணங்கும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.